ஓ, அப்பா இங்க இருக்கிறாரா? நான் எங்க பார்த்தாலும் தேடிட்டு கிடக்குறேன், இங்க இருக்கிறாரு போல அப்பா. சரி சரி, போயிட்டு சரவண பத்தி விசாரிக்க போறேன்னாரு, என்ன ஆச்சுன்னு கேப்போம். அப்பா அப்பா.
ஆ சொல்லுமா ரம்யா, என்னம்மா? ஏமா ரம்யா, உங்க அம்மா டீ போட்டாலா இல்லையா? டீ போட்டாலே கூப்பிடுனா வரேன் போ. இல்ல டீ போட்டாங்கன்னு கூப்பிட வந்தியா?
அப்பா, அம்மா டீ போட்டுட்டு தான் இருக்கிறாங்க, இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல போட்டுருவாங்க. நான் வேற விஷயம் உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்தப்பா.
என்னம்மா என்னம்மா ரம்யா, என்ன விஷயம்?
அப்பா, அதான் நேற்று சொல்லியிருந்தனே, என் கூட என்கிட்ட கேட்டீங்களே சரவணா உங்க வீட்டோட அட்ரஸ் நான் கொடுத்தல, நீங்க விசாரிக்க போறேன் சொன்னீங்க, விசாரிச்சிட்டீங்களா? நான் சொன்னதெல்லாம் உண்மைதானே?
ஆ அதுவாமா, ஆ அதெல்லாம் விசாரிச்சாச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் சுப்பிரமணி, உனக்கு கூட தெரியும், வந்திருப்பான் பாரு நம்ம வீட்டுக்குலாம். அவன்கிட்ட தான் கேட்டிருந்தான், விசாரிச்சு சொன்னான். நீ சொன்னதெல்லாம் உண்மைதான், அவனாதான் சொன்னான். சரி என்ன இப்ப என்ன பண்ணலான்ற?
அப்பா, நான் சொன்னதெல்லாம் உண்மைதானா? அப்பா உங்களை பொண்ணு கிட்ட வர சொல்லவா நானு?
ஆ வர சொல்லு வர சொல்லு பாப்போம். குடும்பத்தை பத்தி விசாரிச்சாச்சு, ஆளுங்கெல்லாம் பார்க்கணும்ல, ஆளுங்களை பார்க்கணும், அவங்க கிட்ட பேசணும். நம்ம பேசுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. என்னதான் இருந்தாலும் வசதி எல்லாம் ஓகே, உன் ஊர்ல இருக்கவங்க சொல்றதெல்லாம் இருக்கட்டும், அவங்க கிட்ட நம்ம பேசுவோம், என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். சரி வர சொல்லு.
அப்பா அப்படியா? சரி, நாளைக்கே வர சொல்லவா?
ஆ நாளைக்கா? ஆ சரி சரி வர சொல்லு வர சொல்லு. எந்த டைம் வராங்கன்னு என்கிட்ட சொல்லு. என்ன நாளைக்கு வராங்களா, நாளைக்கு வரணும், எப்போ வராங்கன்னு சொல்லு. இல்லை என்னைக்கு வராங்கன்னு என்கிட்ட சொல்லு. என்ன
ஆ சரிப்பா. அப்ப உங்களுக்கு இதுல சம்மதமா? என்ன உங்க வீட்டுல கொடுக்கறது உங்களுக்கு தயாரா?
வர சொல்லுமா, வரட்டும், வந்து பேசுவோம் போவோம். அப்புறம் தானே என் முடிவு சொல்றேனே. என்ன இவ்வளவு நாள் நீ வந்து நான் ஒத்துக்காம இருந்தேன்னு கவலையில இருந்தேன்னு சொல்லிட்டு தான் நான் இதுக்காக இறங்கி வந்திருக்கேன். அவங்க வரட்டும் பேசட்டும், அப்புறம் முடிவு சொல்றேன். ஏன் அதுக்குள்ளே கேட்கறா? இரு.
ஆ சரிப்பா சரிப்பா, நான் ஒன்னும் அவசரப்படல, நீங்க யோசிச்சே சொல்லுங்க. சரி, அப்ப நாளைக்கு நான் வர சொல்றேன்.
ஆ சரி சரி போயிட்டு சொல்லு போ. கலானி கிட்ட சொல்லியிருந்தோம், எல்லாருக்கிட்டையும் பேசி எப்படியாவது பொண்ணு கேட்க எல்லாரையும் வர சொல்லுங்க அண்ணின்னு சொல்லியிருந்தோம். என்ன பேசுனாங்களா தெரியல. ஆனா நாளைக்கு கண்டிப்பா போறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வாக்குறுதி கொடுத்தாங்க. எந்த நம்பிக்கையில சொன்னாங்க தெரியல, ஆனா அவங்க பேசியிருப்பாங்களான்னு தெரியலையே.
சரவணனுக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு பொண்ணு கேட்க வர சொல்லிட வேண்டியதுதான்.
என்ன ரம்யா ஃபோன் பண்றா? ஐயோ இவகிட்ட வேற என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையே. நாம அண்ணிக்கிட்ட சொல்லியிருக்கோம், அவங்க பேசிட்டாங்களா என்னன்னு தெரியல. நான் என்ன பதில் சொல்றது ரம்யா கிட்ட? சரி ஃபோன் அட்டன் பண்ணுவோம். ஹலோ ரம்யா, சொல்லு ரம்யா.
சரவணா, ஒரு சந்தோஷமான விஷயம், எங்க அப்பா ஒத்துக்கிட்டாரு. நாளைக்கு பொண்ணு கேட்க வர சொல்லவான்னு கேட்ட மாதிரி ஆ வா அப்படின்னு சொல்லிட்டாரு. உங்களை பத்தி எல்லாத்தையும் விசாரிச்சாரா, எல்லாம் தான் உண்மைதாமா, சரி பொண்ணு கேட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாரு சரவணா. என்ன நாளைக்கு வந்துடுறீங்களா?
உங்க அப்பா சொல்லிட்டாரு பொண்ணு கேட்ட வர சொல்லிட்டு, எங்க வீட்டுல ஒத்துக்கணுமே. என்ன நடந்ததுன்னு தெரியல ரம்யா. எங்க அண்ணிக்கிட்ட தான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எப்படியாவது எல்லாருக்கிட்டையும் பேசி பொண்ணு கேட்க வர சொல்லுங்க அண்ணின்னு கேட்டேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல ரம்யா.
என்ன சரவணா நீ இப்படி பதில் சொல்ற? இந்த பதிலை நான் உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை சரவணா. ஆ, இவ்வளோ நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த தருணம் இப்பதான் எங்க அப்பா வாயில இருந்து வந்திருக்கு. சரி பொண்ணு கேட்டு வர சொல்லி இந்த நேரத்துல நீ நேரம் உங்க வீட்டுல ஒத்துக்கலன்ற. போ சரவணா, நீ ஏன் நேரம் எல்லார்கிட்டையும் பேசி காலில் கையில விழுந்தாவது எப்படியாவது கெஞ்சி கூத்தாடி எப்படியாவது எல்லார்கிட்டையும் சம்மதம் வாங்குறது கிடையாது. எங்க அப்பாவே இப்பதான் ஏதோ மனசு மாறி ஒத்துக்கினாரு. இல்ல அவர் மனசு எப்ப மாறுமோ தெரியல. அதுக்கப்புறமா அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் என்ன சரவணா பண்ண முடியும்? நீ போய் பேசு.
ரம்யா நீ சொல்றதெல்லாம் சரிதான் ரம்யா. என் மேல எல்லாருமே கோவமா இருக்காங்க ரம்யா. என்ன பண்ண சொல்ற என்ன சொல்லு? பூமாரி கட்டிக்க மாட்டேன் சொன்னதுல இருந்து என் மேல எல்லாருமே கோவமா இருக்காங்க. என்னை மதிக்கவே மாட்டாங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க யாரும். முக்கியமா எங்க அம்மா, எங்க அண்ணி, எங்க பெரிய அண்ணியும் எங்க அம்மாவும் ரொம்ப கோவமா இருக்காங்க என் மேல. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. அண்ணியாவது என்ன சாப்பிட போகும்போது இந்த இந்த தம்பி போதுமா அப்படின்னு கேட்பாங்க. என்ன சாப்பிட்ற அப்படின்னு கேட்பாங்க. சாப்பிட வாப்பான்னு கூப்பிடுவாங்க. இல்லை எதுவுமே கூப்பிட மாட்டாங்க. எங்க அம்மா அதுக்கு மேல என்கிட்ட சுத்தமா பேசவே மாட்டாங்க ரம்யா. நான் என்ன பண்ண முடியும் நீயே சொல்லு ரம்யா.
சரவணா நீ இந்த மாதிரி பதில் சொன்னா என்ன இது நல்லா இருக்கா? இந்த மாதிரி பதில் சொல்றியே, நான் என்ன பண்ண முடியும்? நானும் வந்து உங்ககிட்ட பேச முடியும்? எங்க வீட்டுல சம்மதம் வாங்கிட்டேன், அதான் என்னால முடிஞ்சது. நான் உங்ககிட்ட குடும்பம் வந்து பேச முடியும்? எங்க வீட்டுல எல்லார்கிட்டயும் பேசி ஏதோ சம்மதம் வாங்கியிருக்கேன், சரி வர சொல்லுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நான் வேற உங்க வீட்டுக்கு வந்து உங்க அம்மா உங்க அண்ணி எல்லார்கிட்டயும் நானா பேச முடியும்? நீ தான் சரவணா பேச முடியும்.
சரி ரம்யா, உங்க அப்பாவும் உன் மேல கோவமா தானே இருந்தாரு. என் மேலலாம் கோவமா இருந்தாங்க உங்க வீட்டுல இருந்து. இப்ப ஏதோ மனசு மாறி இருக்காங்க. அதே மாதிரி எங்க வீட்லயும் மனசு மாறுவாங்க ரம்யா. இரு ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகட்டும். எங்க அண்ணி சொல்லியிருக்காங்க நாளைக்கு கண்டிப்பா நான் எல்லாருக்கிட்டையும் சம்மதம் வாங்கியிருக்கேன் வாங்கிடுவேன்னு. ஆனா அவங்க வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. என்ன விவரம்னே எனக்கு தெரியல.
சரவணா இப்படியே என்கிட்ட பதில் சொல்லிட்டே இருக்காத. போ, உங்க அண்ணி என்னைக்கு பேசுனாங்க ஏதாச்சும் என்னன்னு போய் பாரு. நீயும் பேசு, உன்னால முடியாது என்ன? என்னை காதலிக்கும் போது என்ன சொன்ன நீ? எப்படியாவது உன்னை கல்யாணம் பண்ணிப்ப நானே அப்படியே சொன்னல. இப்ப என்ன நீ ரொம்ப ரொம்ப மாறிட்ட சரவணா. நீ அப்படியே வந்து முடியாதுன்னு சொல்லி தோண்டி நிக்கிற நீ இந்த மாதிரி ஆளா நீ?
சரி சரி ரம்யா, நான் எப்ப பேசுறேன். எங்க அண்ணி பேசிட்டாங்களா என்னன்னு கேட்கறேன். பேசிட்டு நான் நாளைக்கு காலையில உங்ககிட்ட பதில் சொல்றேன்னா நாங்க வரமா இல்லையான்னு.
சரவணா என்கிட்ட முன்கூட்டியே சொல்லிடுன, எங்க அப்பா சொல்ல சொல்லியிருந்தாரு, முன்னாடியே வராங்கன்னா சொல்லுமா அப்படின்னாரு. நீ என்கிட்ட பதில் சொல்லிடுறியா முன்னாடியே என்னன்னு? சரி எத்தனை பேர் வருவீங்க உங்க வீட்டுல இருந்து?
ரம்யா நாளைக்கு வரமா என்னன்னே தெரியல. என் மேல யார் யாரெல்லாம் கோவமா இருக்காங்களோ அவங்க வருவாங்களா வரமாட்டாங்களா என்னன்னே தெரியல. இப்ப போய் எத்தனை பேர் வருவாங்கன்னு என்கிட்ட கேக்குறியே. என்ன ரம்யா நான் உன்கிட்ட சொல்றது?
ஐயோ ஐயோ, உன்கிட்ட போ சரவணா, நீ உன்கிட்ட போன் போட்டு பேசுறதே தப்பு. சே, உன்கிட்ட போய் பேசுற மாதிரி நானு எங்க அப்பா கிட்ட எப்படியோ பேசி அவர்கிட்ட சம்மதம் வாங்கியிருக்கிறேன் நானு. நீ என்னன்னா அதை அலட்சியப்படுத்துற சரவணா. நீ எத்தனை பேர் வருவாங்க கேட்டா இந்த மாதிரி பதில் சொல்றப்ப.
யார் ரம்யா கோவப்படுற நீ? இரா நான் பேசிட்டு நான் தான் சொல்றேன்னு சொல்லியிருக்கல, அப்புறம் என்ன?
தம்பி சரவணா, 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 யார் இது? யார் உன்னை கூப்பிடுறா?
ரம்யா, எங்க கலானி தான் கூப்பிடுறாங்க. நான் இரு இரு அப்படியே லைன்லயே இரு, நான் உங்ககிட்ட பேசிட்டு உன்கிட்ட பேசுறேன், என்ன பதில் சொல்றாங்கன்னு பாப்போம்.
ஆ சரி சரவணா, நான் லைன்லயே இருக்கேன். நீ அவங்க கிட்ட கேட்டு எனக்கு இப்பயே பதில் சொல்லு. என்ன என்ன குழந்தைனாரே, யார்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கீங்க?
அண்ணி வாங்க வாங்க, உங்களை பத்தி தான் பேசிட்டே இருக்கேன் நானு. லைன்ல ரம்யா தான் இருக்கிறா. என்ன சொன்னாங்க உங்க வீட்டுல பதிலு? நாளைக்கு எங்க அப்பா பொண்ணு கேட்டு வர சொல்லிட்டாரு, உங்க வீட்டுல என்ன பதிலு அப்படின்னு என்கிட்ட கேட்டு இருக்கா. இரு ரம்யா, நான் எங்க அண்ணிக்கிட்ட கேட்டு சொல்றேன்னா நீங்களே வந்துட்டீங்க. என்னாச்சு அண்ணி?
தம்பி சரவணா, சந்தோஷமான விஷயம் தான் உங்ககிட்ட சொல்ல போறேன் நானு. ரொம்ப ஹாப்பியா இரு. என்ன, நான் உங்க அம்மா கிட்ட பேசிட்டேன், நான் எப்படி பேசணுமோ அந்த விதத்துல பேசிட்டேன், அவங்க ஒத்துக்கிட்டாங்க. நாளைக்கு பொண்ணு கேட்டு போலாம் சொல்லிட்டாங்கப்பா. உனக்கு சந்தோஷமா?
அண்ணி நீங்க வேற லெவல் அண்ணி, சொன்ன மாதிரியா சம்மதம் வாங்கிட்டீங்க. எப்படி அண்ணி இதெல்லாம் உங்களால முடியுது? ஆ சொன்னீங்க நாளைக்கு பொண்ணு கேட்டு போலாம், நான் நாளைக்கு கண்டிப்பா பேசிட்டு பொண்ணு கேட்டு போறதுக்கு சம்மதம் வாங்கிடுவேன், நீங்க அதே மாதிரியே வாங்கிட்டீங்க. எப்படி அண்ணி இதெல்லாம் உங்களால மட்டும் முடியுது? இத்தனை வருஷமா எங்க அம்மா கூட வளர்றேன் நானு, ஆனா எனக்கு தெரியல எங்க அம்மாவை எப்படி வந்து மாத்தி பேசி கரெக்ட் பண்ணணும். ஆனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எப்படி அண்ணி?
தம்பி சரவணா, இப்ப தெரியுதா என்னோட பவர் என்னன்னு? உங்க அம்மா எங்கிட்ட அப்பப்பா எகித்து எகித்து பேசுறாங்களே, உங்க பெரிய அண்ணி திவ்யா, அவங்க ரெண்டு பேரும் எல்லாரும் சேர்ந்து என்னை எவ்வளவு எதிர்க்கிறாங்க பாத்தியா? என்னோட பவரை சொன்ன மாதிரியே பேசி சம்மதம் வாங்கிட்டேன். அதான் கலாவதின்றது.
அண்ணி அண்ணி போத அண்ணி போத அண்ணி, அண்ணா ரொம்ப நீங்க வந்து கிரேட் அண்ணி நீங்க. எப்படியோ அப்ப இனிமேட்டு ஏதாவது இந்த வீட்டுல காரியம் ஆகும்னா உங்ககிட்ட பேசினா போதும் போல, எல்லாருக்கிட்டையும் பேசி சம்மதம் ஆயிடுங்க போல அண்ணி. சரி அண்ணி, ரம்யா தான் லைன்ல இருக்கா, நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுறேன். நான் ரம்யா கிட்ட பேச போறேன்.
ஹலோ ஹலோ தம்பி சரவணா, என்ன அப்படியே கைட்டு விட்டு உன் ஆள் கூட பேச போறேன்னு போயிட்ட நீ? என்னோட பட்டு புடவை என்னாச்சு, எப்ப வாங்கி தர?
அண்ணி இருங்க, சம்மதம் தானே வாங்கி கொடுத்துருக்கீங்க, நாளைக்கு போயிட்டு பொண்ணு கேட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வாங்கி தரேன் அண்ணி, நல்லபடியா முடிஞ்சதுன்னா.
ஆ சரிப்பா சரிப்பா, ஆனா எனக்கு கண்டிப்பா வாங்கி கொடுத்துடணும் என்ன? சரி நீ பேசு நீ பேசு.
என்ன ரம்யா, என்ன கேட்டுச்சாங்க அண்ணி சொன்னதா? சம்மதம் வாங்கிட்டாங்களா? நாளைக்கு எல்லாரும் நாங்க பொண்ணு கேட்டு வரோம் ரம்யா.
ஆ சரி சரவணா. அப்பாடா, எப்படியோ உங்க அண்ணி பேசி சம்மதம் வாங்கிட்டாங்களா? நான் கூட என்ன ஆகுமோ ஏதோ ஆகுமோ நினைச்சிட்டு இருந்தேன். அப்பா வேற இப்பதான் சரி சம்மதிச்சிருக்காரு, எங்க மனசு மாறிடுவாரோ, நீங்க வேற நாள் தள்ளி தள்ளி போட்டுருங்கன்னு நினைச்சேன். அப்பா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. சரி எல்லாரும் நாளைக்கு வந்துருங்க. எப்ப எத்தனை மணிக்கு வரீங்க?
ஆ ஆ வரோம் ரம்யா. என்ன ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு வரலாமா? ஒரு எல்லாரும் கிளம்பி வரணும்ல. அப்புறம் நாளைக்கு வரோம் நாங்க, எங்க அண்ணி, எங்க அம்மா, எங்க அத்தை எல்லாரும் வரோம்னா யாரு வர போறாங்கன்னு தெரியல. நானும் போயிட்டு எங்க அம்மா கிட்ட பேசணும், ஏதோ சம்மதிச்சுக்கிறாங்கன்னு நாங்க எங்க அண்ணி என்னன்னு தெரியல. நானும் போயிட்டு அவங்க கிட்ட போய் அப்படியே கெஞ்சி கூத்தாட வேண்டியதான் அப்படியாது.
ஆ சரி சரவணா, சரி நான் போன வச்சிருவா.
ஆ ஆ சரி ரம்யா, நாளைக்கு ஒன்ன மாப்பிள்ளை கோலத்துல வந்து பாக்குறேன்.
ஓஹோ, மாப்பிள்ளை கோலத்துல இருந்து பார்க்க போறீங்களா? சரி வாங்க சார் வாங்க.
ரம்யா, நாளைக்கு அழகா நல்ல சாரியா பார்த்து சூப்பரா மேக்கப் பண்ணி நிக்கணும்னா எங்க வீட்டுல உன்னை பார்த்து அசந்து போயிடும். ஏய் சரவணா, என்ன இவ்வளவு அழகான பொண்ணு லவ் பண்ண, பரவாயில்லடா அப்படின்னு சொல்லணும். என்ன என்ன அந்த அளவுக்கு நீ அழகா நாளைக்கு மேக்கப் பண்ணி நிக்கணும், புரியுதா?
டேய் சரவணா, நாளைக்கு நான் மேக்கப் பண்ணி அழகா இருக்கணுமா? அப்ப நான் நார்மலா இருந்தா அழகா இருக்க மாட்டேனா? உங்க வீட்ல பார்த்தா என்ன பிடிக்காதா? என்ன சொல்ற நீ?
ஐயோ, எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது ஒரு முட்டுக்கட்டை போட்டுனே இருப்பே ரம்யா. நீ கொஞ்சம் அழகா நல்லா அழகா மேக்கப் பண்ணி பூலாம் வச்சு அழகா இருந்தனா, ஓ பரவாயில்ல நல்ல பொண்ணா இருக்கா, நம்ம வீட்டுக்கு வந்தா நல்லா குடும்பம் நடத்துவா, நல்லா மருமவளா இருப்பா அப்படின்னு நினைப்பாங்களா? அதுக்காக சொல்றேன் நானு. நீ எப்பயும் போல இருக்கிற மாதிரி ஸ்டைல்லாம் விட்டுன்னு இருக்காத, நல்லா அழகா பக்குவமா மேக்கப் பண்ணி சூப்பரா இருக்கணும், புரியுதா? எங்க அம்மாவுக்கு முதல்ல உன்னை பிடிக்கணும். எங்க அம்மா தான் எங்க வீட்டுல எல்லாமே. அவங்க வந்து யாரை பிடிக்குது ஒரு வாரத்தை அவங்க சொல்லிட்டா போதும், எல்லாமே நடந்த மாதிரி தான். எங்க அம்மாவுக்கு பிடிக்கிற மாதிரி நீ நடந்துக்கணும், புரியுதா?
ஐயோ, இவ்வளோ கண்டிஷன் போடுறீங்க நீங்க. எப்பா மகராசா, முத வாங்க நீங்க, அப்புறம் பாத்துக்கலாம். இருந்தாலும் நான் நல்லபடியா நடக்கணுமா, அழகா பூலாம் வச்சு குடும்ப பொண்ணு மாதிரி இருக்கணுமா? என்ன சரவணா இதெல்லாம் ரொம்ப ஓவரா போற சரவணா நீ. நாளைக்கு வா நீ, நான் எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும்.
ஆ சரி ரம்யா, நீ எப்படி இருப்பேன்னு எனக்கும் தெரியும், நல்லபடியா தான் நீ நடந்துப்ப. சரி சரி, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல, சும்மா தான் சொன்னேன் நானு. சரி, நானும் போனை வைக்கிறேன் அண்ணா, போயிட்டு எல்லாருக்கிட்டையும் பேசணும், என்னன்னு முடிவு பண்ணோம்ல.
ஆ சரி சரவணா, நானும் போன வச்சிடுறேன்.
சரி போயிட்டு எல்லாருக்கிட்டையும் பேசுவோம், என்ன நடந்ததுன்னு தெரியல, அண்ணி ஏதாவது சொல்லி சமாளிச்சு வச்சிருக்காங்க, நாமளும் போயிட்டு கொஞ்சம் கேட்போம் அம்மா கிட்ட.
என்ன நாளைக்கு உங்க என்ன பொண்ணு கேட்டு வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரியலையே. இப்பவும் என்னால சந்தோஷப்பட முடியல. உங்க வீட்டுல எப்ப எல்லாரும் மாறுவாங்கன்னே தெரியலையே. சரி பாப்போம் வராங்களான்னு. சரி அப்பா கிட்ட போயிட்டு சொல்லுவோம் நாளைக்கு பொண்ணு கேட்டு வராங்கன்னு. பிரியா பிரியா, உனக்கு அந்த பைனான்ஸ்கார் வராருல கிஷோர் அண்ணன், அவங்க வீடு உனக்கு தெரியுமா? கிஷோர் அண்ணன் வீடு தானே எனக்கு தெரியும்க்கா. ஏன் தெரியுமா உனக்கு? சரி அப்புறமா ஒரு நாள் எனக்கு காமினா அவங்க வீடு எதுன்னு. ஆ காமிக்கிறேங்க்கா. எதுக்குக்கா, ஏன் அவங்க வீட்டை பார்க்க போறீங்க? சும்மாதான் பிரியா, இதோ உங்க பெரிய வீடாமே, ரொம்ப வசதியானவங்கன்னு சொல்றாங்கல்ல, அதான் உங்க வீடு எப்படி இருக்குன்னு பார்க்க போறேன் நானு. ரொம்ப பெரிய வீடாமே, ஆ அதனால தான் பார்க்கலான்னு இருக்கேன். நீ பார்த்துருக்கல, எப்படி இருக்கு உங்க வீடு? ஆமா ஆமாக்கா, பெரிய வீடு தான் அந்த வீடு. எங்க இந்த ஊர்லயே இந்த பெரிய வீடுன்னு பார்த்தா அவங்க வீடு தான்க்கா. ரொம்ப பெருசா இருக்கும், இடமே நல்லா ஃப்ரீயா இருக்கும், ரெண்டு மூணு கார் நிற்கும், நல்லா சூப்பரா இருக்கும் உங்க வீடு. நான் காமிக்கிறேன்க்கா. என்னம்மா பொண்ணு தான் கலைவாணியா? என்ன பாட்டி, என்ன உங்களுக்கு பிரச்சனை? எனக்கு என்ன எனக்கு என்ன பிரச்சனைமா? எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. என்ன மணி என்ன ஆகுது, இந்நேரத்துல உட்காந்து பேச்சுன்னு உட்காந்து இருக்கீங்க, பகல் ஃபுல்லா தான் பேசுறீங்க, இப்ப என்ன பேச்சு கிடக்குது? போய் தூங்கு போமா. ஏமா பிரியா, நீயும் தூங்க. பொண்ணு கலைவாணியா உள்ள போய் தூங்கு போ.
பாட்டி தூக்கம் வரல பாட்டி, அதான் பேசிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க தூங்கிடுவோம். என்னது தூக்கம் வரலையா? என்ன தூக்கம் வரல உங்களுக்கு? காலையில தூங்குறீங்க, எட்டு ஒன்பது மணி வரைக்கும் தூங்கிட்டு இப்ப தூக்கம் வரலன்னா சொல்றீங்க. இப்ப சீக்கிரமா படுத்து தூங்கி காலையில அஞ்சு மணிக்கு வெள்ளனா ஏந்திருக்கணும். அதான் பொம்பளை பிள்ளைங்களுக்கு அழகு. இது என்ன இது, காலையில தூங்கிட்டு இப்ப என்ன தூக்கம் வரலன்னு இந்நேரத்துல உட்காந்து பேச்சுன்னு உட்காந்து இருக்கீங்களா நீங்க? பாட்டி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்ல பத்து நிமிஷம் தான், அதான் பேசுவோம். அதுக்கு மேல நாங்களும் பேச மாட்டோம். உள்ள போய் தூங்கிடுவோம் பாட்டி. நீங்க உங்க வேலையை பாருங்க போங்களேன். ஆக மொத்தம் என் பேச்ச மதிக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அதானே நான் எப்ப எதை சொல்லிதான் நீ கேட்டுக்கிறேன். அம்மா கலைவாணிய எது சொன்னாலும் உங்க வேலையை பாரு, உங்க வேலையை பாருங்க, உங்களுக்கு என்ன தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும். இதை தான் சொல்ல கருத்து வச்சிருக்கிறே தவிர வயசானவங்க பெரியவங்களாச்சும் அவங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து சொல்றதை செய்வோன்னு செய்யறியா நீ? உன்கிட்ட போய் நானும் திரும்ப திரும்ப வந்து பேசிட்டே இருக்கிறேன் பாரு. என்ன என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல. ஓ எங்கன்னா தூங்குங்க, இல்ல விடிய விடிய உட்காந்துங்க. எனக்கு என்ன, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்க போறேன். பிரியா, ஏன் பிரியா உங்க பாட்டி இப்படி இருக்கிறாங்க? ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாங்க அவங்க. அவங்க வேலை ஒண்ணும் சும்மா இருக்கிறாங்களாப்பா. அது முக்கியமா என்கிட்ட தான் வந்து ஏதாவது சொல்லிட்டே இருக்கிறாங்க பிரியா. இவங்க டார்ச்சரே எனக்கு பெரிய டார்ச்சரா இருக்குது. நான் ஊருக்கு கிளம்பி போக போறேன் பாரு நானு. அக்கா பாட்டி அப்படிதான் அப்படிதான் பேசுவாங்களே அவங்க. என்ன கூட எத்தனையோ தடவை இது மாதிரிதான் நான் தூக்கம் வரலன்னு முழிச்சிட்டு இருப்பேன். வேற டிவி பாப்பனா என்னை வந்து திட்டிகிட்டே இருப்பாங்க, ஏன்டி சீக்கிரம் தூங்குடி சீக்கிரம் தூங்குடின்னு. அந்த மாதிரிதான்க்கா அவங்க. விடுக்கா. ஏமா கலைவாணியே, என்ன கேள்வி என்ன பேசிட்டே போகுது, என்ன அதுக்கு? ஆட போங்கத்த, அந்த கேள்வியை பத்தி பேசாதீங்க. நானும் பிரியாவும் பேசிட்டு இருக்கிறோம், வந்து மணி என்ன இந்நேரத்துல பேசிட்டு உட்காந்துருக்கீங்க, போய் தூங்குங்க அப்படி இப்படி ஏதோ பேசி கிடக்குது அத்தை. ஓ அதான் பேசிட்டு போதா, அதான் பெனாத்தினே போகுது, என்ன தான் இது போடலையோ தெரியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டே போச்சு. உன்னதான் சொல்லிட்டு போகுது அது. சரிம்மா கலைவாணி, அது சொல்றதெல்லாம் ஒன்றும் பெருசா எடுத்துக்காத. நாளைக்கு பிரியா வீட்டுக்கு அழைக்கணும்ல, அதுக்கு உங்க அப்பா கிட்ட பேசினேன். நாளைக்கு ஏதோ வேலையா இருக்குதா, அவரை வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நாமளே நாளைக்கு செஞ்சிருவோம் எல்லாத்தையும். ஆ பேசிட்டீங்களா? எங்க அப்பா கிட்ட எப்ப பேசுனீங்க அத்தை? என்ன வரமாட்டேன் சொல்லிட்டாரு. ஆமா கலைவாணி, இப்பதான் பேசுறேன். அண்ணே நாளைக்கு வானே பிரியா வீட்டுக்கு அழைக்கிறா அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லம்மா நாளைக்கு எனக்கு வேலையா இருக்குது, நீங்களே என்னன்னு எல்லாம் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கங்க, அதான் பிரியா கலைவாணி உங்க கூட இருக்காளே அவளை வச்சுக்கிட்டு முடிச்சுக்க தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டாருமா. ஓ அப்பா வேலையா இருக்கிறாராமா? சரிங்க அத்தை, நாமளே நாளைக்கு என்னன்னு பாத்துக்கலாம். ஆ சரி கலைவாணி, என்ன உள்ள தூங்க வரையா இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வரையா? நீங்க போங்க அத்தை, நான் இன்னொரு அரை மணி நேரத்துல வரேன். இதோ பிரியாவுக்கு தூக்கம் வரலன்னு சொல்லிருக்கேன், அதான் பேசிட்டு இருக்கோம், நாங்க பேசிட்டு வரேன் அத்தை, நீங்க போங்க. ஆ சரிம்மா.